السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله وعلينا عباد الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في وصف الحديث الشريف: صوموا لرؤيته وأفطروا لرؤيته. وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. வல்லவனை வாழ்த்தி, வல்லல் கோமானை போற்றி, வலிமார்களின் ஆசிதனை நாடி எனதுரையை துவங்குகிறேன். புனிதமிக்க இந்த ஜும்ஆ நாளிலே, மகத்துவமிக்க இந்த மஸ்ஜிதிலே நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே புகழனைத்தும் உரித்தாகட்டும். இன்று நம்மை எல்லாம் நல்லது கேட்பதற்காக வேண்டி ஒன்று கூடியது போல நாளை மறுமையில் சுவன பூஞ்சோலையிலே நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷஅபானுல் முஅல்லம், மகத்தான ஷஅபான் மாதத்தினுடைய கடைசி நாளில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய ரமலான் கரீம் சங்கை பொருந்திய பரக்கத் பொருந்திய அல்லாஹினுடைய ரஹ்மத் முழு மாதத்திலும் இறக்கி அருளக்கூடிய அந்த மாதத்தை நாம் எல்லாம் அடைய இருக்கிறோம். அதை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து, அந்த மாதத்திலே அல்லாஹும் அவனுடைய தூதரும் நமக்கு சொல்லி தந்தது போல எல்லா அமல்களையும் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவினுடைய தினம் நமக்கெல்லாம் மிகவும் முக்கியம் வாய்ந்த சிறப்பு வாய்ந்த ஒரு தினமாக இருக்கிறது. எல்லா வாரங்களிலும் ஜும்ஆவினுடைய நாள் என்பது நமக்கு ஈது பெருநாள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள், முஃமின்களுக்கும் ஏழைகளுக்கும் தேவையுடையவர்களுக்கும் இது பெருநாளாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்ஆவினுடைய தினத்தினுடைய சிறப்பாய் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கிறது என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அல்லாஹு தஆலா இந்த நாளை குர்ஆனில் சத்தியமிட்டு நமக்கு கூறி காட்டுகிறார். இப்படி ஜும்ஆவினுடைய சிறப்பை நீங்கள் எடுத்துக்கொண்டால் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க புனிதம் வாய்ந்த ஜும்ஆவினுடைய நாளை நாம் அடைந்திருப்பதோடு மட்டுமல்லாமல், இந்த ஜும்ஆவினுடைய தொழுகைக்கு பிறகு அடுத்து நாம் காணக்கூடிய சூரிய அஸ்தமத்திற்கு பிறகு மக்ரிபினுடைய நேரம், இது ஒரு முக்கியமான நேரம். சங்கை பொருந்திய ரமலானுடைய மாதத்தினுடைய பிறை பார்க்கக்கூடிய நாள். இதற்கு அரபியில் யௌமு ஷக்கு என்று சொல்வார்கள், சந்தேகத்திற்குரிய நாள். இந்த நாளில் நாம் பிறை பார்க்கிற போது நம்முடைய கண்களுக்கு பிறை தென்பட்டு விட்டால் ரமலானுடைய மாதம் ஆரம்பமாகிறது, ஷஅபானுடைய மாதம் நிறைவடைந்து விட்டது என்பதாக அர்த்தம். பிறை பார்க்கக்கூடிய அந்த சமயத்தில் நம்முடைய கண்களுக்கு பிறை தென்படாவிட்டால் ஷஅபானுடைய மாதம் முப்பது நாள், ரமலானுடைய மாதம் அடுத்த நாளிலிருந்து தான் தொடங்குகிறது என்று நாம் முடிவு செய்து விடுவோம். அப்படிப்பட்ட முடிவு செய்யக்கூடிய ஒரு நாளாக யௌமு ஷக்கு என்று சொல்லப்படுகின்ற சந்தேகத்திற்குரிய நாளாக இருக்கிறது. இப்ப இந்த நாளை எதிர்கொண்டவர்களாக நாம் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு நாளை நாம் அடைவது என்பது ஒவ்வொரு மாதத்திற்கும் இப்படி பிறை பார்த்துதான் நாம் அந்த மாதத்தை முடிவு செய்ய வேண்டுமா? பிறை பார்த்துதான் அந்த மாதத்தினுடைய முடிவை நாம் முடிவு செய்ய வேண்டுமா?
என்று பார்த்தால் எல்லா மாதத்திற்கும் இது உண்டு. ஒரு வருடத்தினுடைய பன்னிரண்டு மாதங்களுக்கும் இப்படி பிறை பார்த்து அந்த மாதத்தினுடைய தொடக்கத்தையும் பிறை பார்த்து அந்த மாதத்தினுடைய முடிவையும் நாம் முடிவு செய்வது என்பது எல்லா மாதத்திற்கும் உரியது. அப்படி ஒவ்வொரு மாதத்தினுடைய தொடக்கத்திலும் நாம் பிறை பார்க்கிற போது அந்த முதல் பிறையை நாம் பார்த்து விட்டால் உடனே அல்லாஹ்விடத்தில் இருக்கை ஏந்தி இவ்வாறு துஆ செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தான துஆவை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். என்ன துஆ? அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமான் வ அத்ஹில்னா இலா தாரிஸ் சலாம். ஒவ்வொரு அறிவிப்பிலும் இந்த துஆ ஒரு சில வார்த்தைகளை கூடுதலாக சொல்லி இந்த துஆ வந்து இன்னும் விரிவாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தம் இந்த இரண்டு வாசகங்கள் கொண்ட இந்த துஆவை நாம் மனனம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமான் வ அத்ஹில்னா இலா தாரிஸ் சலாம். இந்த துஆவினுடைய பொருள், அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமான், யா அல்லாஹ் எனக்கு இந்த பிறையை பரக்கத்துக்குரியதாகவும் என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் என்கின்ற நம்பிக்கையை உறுதி செய்யக்கூடியதாகவும் நீ ஆக்கி வைப்பாயாக. வ அத்ஹில்னா இலா தாரிஸ் சலாம், தாருஸ் சலாம் என்கின்ற அந்த உயர்ந்த சொர்க்கத்தை அடைந்து அந்த சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ வழங்குவாயாக அப்படின்னு நீங்க துஆ செய்யணும் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுன்னத்தான துஆவை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் எல்லாம் ஜும்ஆவுடைய தொழுகையை எதிர்பார்த்தவர்களாக சலாமத் மஸ்ஜிதில் தான் அமர்ந்திருக்கிறோம். தாருஸ்ஸலாம் என்கின்ற உயர்ந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆக அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமான் வ அத்ஹில்னா இலா தாரிஸ் சலாம் என்ற இந்த துஆவை எந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் நீங்கள் முதல் பிறையை கண்டாலும் அந்த முதல் பிறையை காணுகிற போது இந்த துஆவை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பிறை பார்க்கக்கூடிய இந்த நேரத்தில் ரமலானுடைய பிறை நம்முடைய கண்களுக்கு தென்பட்டு விட்டால், அல்லது தலைமை காசி சலாஹுத்தீன் அய்யூபி ஹசரத் பெருந்தகை அவர்களால் நமக்கு அறிவிப்பு தரப்பட்டு பிறை தென்பட்டு விட்டது என்று சொல்லப்பட்டு விட்டால் இந்த துவாவை நாம் ஓதி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த அந்த பரக்கத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அப்படி காசி சாஹிபினுடைய அறிவிப்பின் பிரகாரம் இன்றைக்கு பிறை தென்படவில்லை என்று இருந்தால் நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும், ஷஅபானுடைய மாதம் முப்பது நாட்கள், அடுத்த நாளில் இருந்துதான் ரமலானுடைய மாதம் தொடங்க இருக்கிறது என்று நாம் முடிவு செய்து கொள்ள வைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக ஒவ்வொரு மாதத்தினுடைய அந்த தொடக்கத்தையும் முடிவையும் பிறை பார்த்துதான் நாம் அதை செய்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஜும்ஆவினுடைய இந்த நேரத்தில் நாம் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டியது, மாற்று மத சகோதரர்கள் ஒரு வருடத்தையும் ஒரு நாளையும் ஒரு மணி நேரத்தையும் எப்படி கணக்கிடுவார்கள் என்று சொன்னால், சூரிய சூரியத்தினுடைய அந்த உதயத்தின் அடிப்படையில் தான், சூரிய கணக்கின்படி தான் அவர்கள் கணக்கிடுவார்கள். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படையில் முஃமின்களாக இருக்கக்கூடிய நாம் எப்படி கணக்கிட வேண்டும் என்று சொன்னால், சந்திர கணக்கின் அடிப்படையில் தான் நாம் கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். நாளையும் ஒரு மணி நேரமாக இருந்தாலும் சரி, ஒரு வருடமாக இருந்தாலும் சரி, எல்லாமே சந்திர கணக்கின் சந்திர கணக்கினுடைய அடிப்படையில் தான் நாம் முடிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் சூரிய கணக்கின்படி நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாளையோ வருடத்தையோ நேரத்தையோ சூரிய கணக்கின்படி நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம்முடைய கணக்கு சந்திர கணக்கின் அடிப்படையில் தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த சூரிய கணக்கிற்கும் சந்திர கணக்கிற்கும் என்ன வித்தியாசம்? மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள், சூரிய கணக்கிற்கும் சந்திர கணக்கிற்கும் பத்து நாட்கள் வித்தியாசப்படும். பத்து நாட்கள் வித்தியாசப்படும். அதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்தினுடைய அந்த முடிவுல சில நேரங்கள்ல நம்முடைய மார்க்கத்தினுடைய மாதங்கள் முன்பே முடிவடைந்து விடும். அதற்கு பிறகுதான் ஆங்கில மாதம் முடிவடையும். இப்படியாக மாறி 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 வந்து ஆங்கில மாதம் ஒன்னிலிருந்து பனிரெண்டு மாதங்கள் அது எங்கேயோ போய் முடிவடையும். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய மாதம் அது ஒன்னிலிருந்து பனிரெண்டு அது எங்கேயோ போய் முடிவடையும். ஆக மொத்தம் ஒவ்வொரு வருடத்திலும் பத்து நாட்கள் வித்தியாசப்படும். சந்திர கணக்கின்படி பத்து நாட்கள் குறைவாக இருக்கும், சூரிய கணக்கின்படி பத்து நாட்கள் அதிகமாக தெரியும். இது நம்முடைய பார்வைக்கு அல்லாஹு தஆலா அப்படி அமைத்து, இயற்கையை அப்படி அல்லாஹு தஆலா அமைத்து தந்திருக்கின்றான். ஆக மொத்தம் முஃமின்களாகிய நாம் சந்திர கணக்கை தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர சூரிய கணக்கை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த பாதையிலிருந்து நாம் இருக்கக்கூடிய அமைப்பில் நமக்கு கூறப்படுகின்ற வழிமுறையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய வேலை என்ன? ஒவ்வொரு வருடத்திலும் ரமலானுடைய மாதத்தினுடைய பிறையை பார்க்கும்போது மட்டும் பல குழப்பங்கள், ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமான குழப்பம். அதிலும் நம்முடைய முஃமின்களுடைய பெயரில் பெயர் தாங்கிகளாக இருக்கக்கூடிய இடதுசாரிகள் அவர்கள் ஒரு கருத்தை கூறுகிறார்கள். அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கையின்படி நடக்கக்கூடிய நாம் சலாஹுத்தீன் அய்யூபி காசி சாப், தலைமை காசி சாப் அவர்களுடைய அந்த கருத்துப்படி நாம் சென்று கொண்டு இருக்கிறோம். இப்படியாக ஒவ்வொரு வருடத்திலும் ஒரு குழப்பமாகவே இருக்கிறது என்பதாக நமக்கு தோன்றுகிறது. இப்படி குழப்பமாக தோற்றுவிக்கக்கூடியவர்கள் ஆரம்ப காலத்திலிருந்தே இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்தே இருக்கிறார்கள் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நீங்கள் புரிய வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஆரம்ப காலத்தில் இருந்தவர்களிலிருந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் சரி, சஹாபாக்களுடைய காலத்திலும் சரி, தாபிஈன்கள், சஹாபாக்கள், தபா தாபிஈன்களுடைய காலகட்டம் எல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன பொற்காலங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த முன்னூறு வருட காலம், அந்த முதல் முன்னூறு வருட காலத்தில் வாழ்ந்த அனைத்து மக்களும் இப்படிப்பட்ட குழப்பங்கள் ஏற்படுகிற போது அதை அப்படியே தடுத்து விடுவார்கள். இதற்கு பின்னால் வந்தவர்களும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அப்படித்தான் தடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போதும் நாம் அப்படித்தான் தடுத்து கொண்டே இருக்கிறோம். ஆக மொத்தம் நாம் விளங்கி அமல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். பிறை பார்க்கக்கூடிய இந்த விஷயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள், சூமு லிருயத்திஹி வ அஃப்திரு லிருயத்திஹி. பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பை விட்டு விடுங்கள். சூமு லிருயத்திஹி, சூமு லிருயத்திஹி அப்படின்னா பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், வ அஃப்திரு லிருயத்திஹி, பிறை பார்த்து நோன்பை விட்டு விடுங்கள். அந்த வகையில இந்த நோன்பினுடைய அந்த விஷயத்தில் மிக முக்கியமாக பிறை பார்க்கக்கூடிய விஷயத்தை நாம் எடுத்து கையாள்வதற்கு உண்டான அந்த காரணம் என்ன என்று சொன்னால், ரமலானுடைய மாதத்தில் நாம் நோன்பு வைப்பது நம்மில் ஒவ்வொருவர் மீதும் ஃபர்லான கட்டாய கடமையாக இருக்கிறது. அந்த கடமையை யாரும் செய்யாமல் போய்விட முடியாது.
அல்லாஹ் தஆலா மூன்றே மூன்று நபர்களுக்கு மட்டும்தான் அந்த ஃபர்லான நோன்பை அந்த நேரத்தில் ரமலானுடைய காலகட்டத்தில் அவர்களுக்கு நோன்பை விடுவதற்கு சலுகை தரப்பட்டிருக்கிறது என்று இருந்தாலும் அதற்குண்டான குற்றப்பரிகாரம் என்று சொல்லப்படக்கூடிய ஃபிதியா அப்படிங்கிறத அவங்க கொடுத்துடணும். அதற்கப்புறம் அந்த ஒரு ஏற்பட்ட அவங்களுக்கு உண்டான அந்த சங்கடம் நீங்கியதற்கு பிறகு அவங்க பிற்காலத்துல ஏதாவது ஒரு நேரத்துல அவங்க அந்த நோன்பை கலா செய்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அவர்களுக்கு உண்டான அந்த சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, அந்த மூன்று நபர்களை தவிர மற்ற யாருக்கும் நோன்பை விடுவதற்குண்டான சலுகை கிடையாது. அப்படி விட்டால் பெரும் பாவம் செய்தவர்களாக அவர்கள் ஆகிவிடுவார்கள். இன்னும் சொல்ல போனா நோன்பினுடைய வாழக்கூடியவர்கள் குஃப்ரின் பக்கம் நெருங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், இறை மறுப்பின் பக்கம் நெருங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையில நோன்பை விட்டு விடுவது என்பது நம்ம ஒவ்வொருவர் மீதும் மிகப்பெரிய ஒரு குற்றமாக அது ஆகிவிடும். அதனால்தான் அந்த பிறை பார்த்து நோன்பு வைக்கின்ற போது நீங்க பிறை பார்த்த அந்த தகவலை யாராவது பிறை பார்த்துட்டீங்கன்னா நேரா தலைமை காசியிடம் போய் சொல்லிடணும். சொல்லிட்டு சொன்னதோடு மட்டுமல்லாம நான் எந்த இடத்துல பார்த்தேன், எந்த நேரத்துல பார்த்தேன் அப்படிங்கிறத சொல்லணும். அப்போ காசி சாப் அவங்க வந்து ஷரியாத்து கோர்ட்டுக்கு கொண்டு வந்து அவரை கொண்டு வந்து அவரை வந்து சாட்சி சொல்லி, நான் என்னுடைய இரண்டு கண்கள் மூலமாக இந்த நேரத்தில் இந்த இடத்தில் தீர்க்கமாக மிகச்சரியாக கண்கூடாக நான் இந்த பிறையை பார்த்தேன் என்று நான் சாட்சி சொல்கின்றேன் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லணும். அப்படின்னு சொன்னவங்களுடைய அந்த வார்த்தையை மட்டும்தான் காதி சாப் அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அதுக்கப்புறம் போய் ஆய்வெல்லாம் செஞ்சு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் தலைமை காசி பொதுவான ஒரு அறிவிப்பாக அதை அறிவிப்பார்கள். இப்படித்தான் பிறை பார்த்த அந்த தகவலை முடிவு செய்யப்படுகிறது. அந்த அடிப்படையில இப்ப நம்ம வந்து ஒருத்தர் பிறை பார்த்து வந்து சொல்லிட்டாரு, அது ரெண்டு சாட்சிகள் மூலமா சொல்லிட்டாரு, அது நிரூபணமாகி விட்டது என்று சொன்னா அந்த அடிப்படையில எல்லாருமே நோன்பு வச்சிடணும். நோன்பு வைக்காம யாரும் இருந்தாங்க, நான் பிறை பார்க்கல, நான் எதுக்கு நோன்பு வைக்கணும், பிறை பார்த்து நோன்பு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க, பிறை பார்த்து நோன்பை விடணும்னு சொல்லியிருக்காங்க, நான் எதுக்கு இவங்களுடைய பேச்செல்லாம் நான் கேட்கணும், நான் பிறை பார்க்கல, நான் போய் ஏன் நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி யாரும் நகர்ந்து விட முடியாது. அதே மாதிரி உண்மையாகவே பிறை பார்க்காமலேயே பிறை பார்த்து விட்டதாக குழப்பத்தை எல்லோரையும் ஆழ்த்துவது என்பது அதுவும் மிகப்பெரிய ஒரு குற்றமாக ஆகிவிடும். ரமலானுடைய மாதம் தொடங்காமலேயே ரமலானுடைய மாதமாக அதை நினைத்து அந்த நேரத்தில் அந்த நாளில் நோன்பு வைத்த ஒரு குற்றம் உங்களுக்கு உண்டாகிவிடும். இப்படியாக இந்த குற்றம் பெரும் குற்றத்தை தடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அவ்வளவு ஊர்ஜிதமாக காசி சாஹிப் அவர்கள் அதை உறுதி செய்துவிட்டு தான் பொது அறிவிப்பை அவர்கள் அறிவிப்பார்கள். அந்த வகையில இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் மக்ரிபிற்கு பிறகு இரவு எட்டு மணி அளவில் ஒவ்வொரு வருடத்திலேயுமே எல்லா தொலைக்காட்சிகளிலும் எல்லா வானொலி விஷயங்களிலும் எல்லா விதமான அறிவிப்புகளிலும் தலைமை காசி சாஹிப் அவர்கள் இன்று இரவு எட்டு மணி அளவில் அந்த அறிவிப்பை செய்து விடுவார்கள். அதனால்தான் ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் அந்த தலைமை காசியினுடைய அறிவிப்பை எதிர்பார்த்தவாறே அவர்கள் இருப்பார்கள். அந்த வகையில இப்படி பிறை பார்த்து தான் நோன்பு வைக்க வேண்டும், பிறை பார்த்து தான் நோன்பை விட வேண்டும். காசி சாஹிப்பினுடைய அறிவிப்பை ஒவ்வொருவரும் கட்டாயமாக கவனமாக அதை பார்த்து கேட்டு அதை ஊர்ஜிதப்படுத்தி விட்ட பிறகுதான் அதை முடிவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் சவுதியிலெல்லாம் நோன்பு வச்சுட்டாங்க, பிற பார்த்துட்டாங்க, கன்னியாகுமரியிலெல்லாம் பிற பார்த்துட்டாங்க, எல்லாம் இங்கே பிற பார்த்துட்டாங்க, அங்க பிற பார்த்துட்டாங்கன்னு சொல்லி யார் யாரோ சொல்றக்கூடிய அந்த சொற்களை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை நாம் பின்பற்றவும் கூடாது. தெளிவான முறையில் நமக்கு அல்லாஹ்வும் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறான், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தையில் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், நபியே நாயகமே யா ரசூலல்லாஹ், யஸ்அலூனக அனில் அஹில்லா, பிறையை பற்றி மக்கள் உங்களிடத்தில் அது என்ன செய்யும், அதிலிருந்து நமக்கு என்ன ஒரு படிப்பினை இருக்கிறது என்பதாக உங்களிடத்தில் கேட்பார்கள். நீங்கள் அந்த மக்களிடத்தில் சொல்லிவிடுங்கள், குல் ஹிய மவாகீது லின்னாசி வல் ஹஜ்ஜி, அந்த பிறைதான் மக்களுக்கு நேரங்களை காட்டக்கூடியதாக, நேரங்களை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஹஜ்ஜு, ரமலான் மாதத்தினுடைய நோன்பு, இது எல்லாம் நிர்ணயிக்கக்கூடியதாக அந்த பிறை இருக்கிறது என்பதை நபியே நாயகமே யா ரசூலல்லாஹ் நீங்கள் இந்த மக்களிடம் சொல்லிவிடுங்கள் என்று சூரத்துல் பக்ராவிலே இந்த ஆயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கிறார். அந்த வகையில அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள், ஒவ்வொரு மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பது நாட்கள் முடிவடைந்து முப்பதாவது நாள் நீங்கள் அடைகிற போது அந்த முப்பதாவது நாளில் தான், அதுதான் சந்தேகத்திற்குரிய நாள். நல்லா கவனிச்சுக்கணும். இருபத்தி ஒன்பதாவது நாளே சில பேர் சந்தேகத்துக்குரிய நாளுன்னு விளங்கிக்குவாங்க. அப்படி அல்ல, ஒவ்வொரு மாதத்தினுடைய முப்பதாவது நாள் தான் நமக்கு சந்தேகத்திற்குரிய நாள், யௌமு ஷக்கு. அந்த முப்பதாவது நாள்ல பிறை பார்த்து நமக்கு முடிவு செய்யப்பட்டு விட்டால் அப்போ முந்தைய மாதம் இருபத்தி ஒன்பது நாள் தான் அப்படின்னு முடிவு செய்துவிட்டு அடுத்த மாதத்தினுடைய தொடக்கத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். அப்படி அல்ல, நமக்கு பிற தெரியல அப்படின்னா அப்ப அந்த மாதம் நமக்கு முப்பது நாள் அப்படின்னு முடிவு செய்துவிட்டு அதை பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டு அடுத்த நாளிலிருந்து தான் நம்ம வந்து அடுத்த மாதத்தினுடைய தொடக்கம் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறையினுடைய விஷயத்தில் நமக்கு காண்பித்து தந்த அடிப்படை விளக்கமாக இருக்கிறது. இந்த நல்ல நேரத்தில் அந்த விளக்கத்தை புரிந்து வைத்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாம் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு பிறை பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா புனிதமான அந்த ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. இது நாள் வரைக்கும் நம்ம அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிற அந்த துவாவை நாம் இதுவரைக்கும் நம்ம செய்தோம் அல்லவா? அந்த துவாவினுடைய பரக்கத்தால் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பிறை தென்பட்டு விட்டால் ரமலானுடைய மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம். இல்லை என்றால் நாளை ரமலானுடைய மாதத்தை அடைய இருக்கிறோம். எப்படி இருந்தாலும் அப்படிப்பட்ட புனிதமான ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து எல்லா விதமான அமல்களையும் செய்வதற்குண்டான உடல் ஆரோக்கியத்தையும் சிஹத்தையும் ஆஃபியத்தையும் தந்து அந்த மாதத்திலே அதிகம் அதிகம் குர்ஆன் ஓதக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹு தஆலா நமக்கு தந்து நல்ல உபதேசங்களை கேட்டு அதன்படி வாழ்நாள் முழுவதும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.